அவரு சொல்லவே இல்லை நீங்க அவருக்கு பதிலா நீங்க பேசுவீங்க மாற்றத்தை எதுல மாற்றத்தை அதே இங்கே பாருங்க அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க திமு கால ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்புல ஆத்தி திமுகல ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்புல ஆத்திமு கால ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டாப்புல எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உம்மா கிண்டிட்டாப்புல இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்பல எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்பில இதுல என்ன மாற்றம் வருது இது ஒரு சனியே இது ஒரு சனியே ரெண்டு சனியும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாங்க இதுல மாற்றம் சொல்லையே அவர் சொல்லலையே நீங்களா மாற்றம் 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 எதிலிருந்து இருந்து மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றம் எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி எப்படி இப்படி மாற்றம் கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்திரேன் மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்திரேன் ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க மாற்றம்னா என்ன அவர் சொல்லவே இல்லை நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம் நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம் இது வரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்லை ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட் பேசுறப்பல நாளைக்கு வந்து கருவூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட் அதான் அவருடைய பாயிண்ட் பாயிண்ட்னா என்ன நாங்க சாத்தியம் இல்லாத பேச மாட்டோம் அப்படின்னு சாத்தியத்தை தான் பேசுவோம் எது சாத்தியம் அவருக்கு சொல்லிக் கொடுங்க எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை தேவையிலிருந்து தான் பிறக்குது சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தான் சாதனை சாதாரணமான மக்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு அன்பதற்கு பெயர் தான் புரட்சி அதுதான் முயற்சி அதுதான் ட்ரீம் அதுதான் கனவு அது சொல்லிவிடுக்கணும் அவர் அதெல்லாம் சொன்னா கற்றுக்குற கேட்குற மாதிரி இல்லை அண்ணன் சொல்றாரு என்ப சொல்றாரு கேட்பது விமர்சிக்கிறாரு இது விமர்சிக்கிறது இல்லை இப்போ சரி விட்டுருவோம் நானு ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சேன் இப்போ இருபத்தாறு வரைக்கும் வந்து இருபத்தாறு தேர்தலில் நிற்க போறேன் எனக்கு என்ன ஆட்சி அஞ்சு வருஷம் கொடுத்து நான் அதை அழிச்சேனா நாட்டை கொள்ளையடிச்சேன்னா ஊழல் அலஞ்சத்தில் ஊறி தெளிச்சனா மலையை வெட்டணா மணல் அள்ளனா கொலை பண்ணனா கொள்ளையடிச்சேன்னா என்ன செஞ்சேன் என்னை எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல் அதிகாரத்தில் இருக்கிறவன் அநியாயம் செய்கிறவன் ஊழல் அஞ்சத்தில் ஊறி திளைக்கிறவன் வளத்தை சுரண்டி கொள்ள இடிக்கிற கொடுக்குறவன் பேசாது எந்த விமர்சனம் வைக்காது இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேல விமர்சனம் வைக்க காரணம் என்ன எல்லாரும் எதுக்கிறாங்களா காரணம் என்ன நாங்களே அதை பொருள்படுத்துறது இல்லை ஏன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது அவதூறுகளையும் அவமானங்களையும் தடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள் ஏ போய என்னை விமர்சிக்கிறது ஓ வேலை உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது ஏ வேலை அவ்வளவுதான் நாங்க கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு அதன லட்சியத்தை மரமாக்கு வேற கேம விளையாட முடியாது விமர்சனம் இல்லாம விளையாட முடியாது விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான் இவன் அதிகமா விமர்சிக்கிறான் ரொம்ப பயப்படுறான் அவ்வளவுதானே கேட்கறதுக்கு பாதில் தான் சொல்லணும்